தரம் ஐந்து புலமைப்பரிசில் வினாத்தாள் விவகாரம் நிபுணர் குழுவின் மூன்று பரிந்துரைகளில் ஒன்றை அமல்படுத்த உத்தரவு, பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு உயர்நீதிமன்றம் பணிப்பு என்பது இன்றைய தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தி.
sri lanka පොලිසියේ නිල සමාජ ජාලා ඒ වගේම සහ Instagram ගිණුම ගිණුමත් YouTube නාලිකාවටත් ඊයේ සවස් කාලයේදී සයිබර් පාලනයට අනතුරුව Facebook ගිණුම, TikTok ගිණුම සහ Instagram ගිණුම යන හතරට නැවත වතාවක් පොලිසියේ පාලනයට ලබා හැකිය.
அதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அதுதான் பிரதான தலைப்பும். புலமைப்பரிசில் பரீட்சையில் இலவச புள்ளிகள் உயர்நீதிமன்றம் குட்டு வைத்தது, அடிப்படை மனித உரிமை மீறல் என சாடல், பொருத்தமான பரிந்துரைக்கும் உத்தரவு என்பது இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு.
කෙසේ වුවත් YouTube නාලිකාව මේ දක්වා යථා තත්ත්වයට පත් කර ගැනීමට හැකියාවක් YouTube නාලිකාව නැවත වතාවක් අපේ පාලනයට ලබා ගැනීම සඳහා මේ වන විට ප්‍රකාශන නිලධාරීන් අවසන්.
அதே போல இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் மூன்று வினாக்களுக்கு இலவச புள்ளிகளை வழங்க முடியாது, புலமைப்பரிசில் பரீட்சை விவகாரத்தில் உயர்நீதிமன்றம் தீர்ப்பும் பொருத்தமான தீர்வை நடைமுறைப்படுத்த பரீட்சைகள் ஆணையாளருக்கு உத்தரவு என்பது அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம்.
විසඳීම පරිගණක අපරාධ විමර්ශන ඒකකය විසින් විමර්ශනයක් ආරම්භ කර කරමින් sri lanka පොලිසියේ නිල Facebook ජාලා ගිණුම, ඒ වගේම TikTok ගිණුම සහ
எனவே அறுபது பக்கங்களை கொண்டதாக தீர்ப்பு நேற்று தினம் உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டிருக்கிற தொடர்பான சுருக்கமான தகவல்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வந்திருக்கின்றன. அண்மையில் முடிவடைந்த தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சையில் முன்கூட்டியே வெளியான மூன்று கேள்விகள் தொடர்பில் அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானம் ஊடக அடிப்படை தீர்மானம் ஊடாக அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருக்கிறது.
ගිණුමත් YouTube නාලිකාවටත් ඊයේ කාලයේදී සයිබර් පාලනයට ලබා ඉන් අනතුරුව Facebook ගිණුම, X ගිණුම, සහ Instagram ගිණුම යන හතරට නැවත වතාවක් පොලිසියේ පාලනයට ලබා ගැනීමට කෙසේ වුවත් YouTube නාලිකාව මේ දක්වා පත් කර ගැනීමට හැකියාවක් YouTube නාලිකාව නැවත වතාවක් අපගේ පාලනයට සඳහා මේ වන විට තාක්ෂණ ප්‍රකාශ නිලධාරීන් පවතිනවා.
அதன்படி முன்கூட்டியே வெளியான மூன்று கேள்விகள் தொடர்பில் அனைவருக்கும் இலவச மதிப்பெண் வழங்க பரீட்சைகள் ஆணையர் நாயகம் எடுத்ததாக கூறப்படும் முடிவையும் அதற்கு ஒப்புதல் அளித்த கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபதாம் தேதி அமைச்சர்கள் குழு எடுத்த முடிவையும் ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது.
මෙන්ම මේ විසඳීම සම්බන්ධයෙන් අපරාධ ඒකකය විසින් විමර්ශනයක් ආරම්භ විමර්ශන සිදු කරමින් පවතිනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடந்த புலமைப்பரிசில் பரீட்சையில் தொடர்பாகத்தான் இந்த விடயங்களை முன்கட்டி அதனை சவாலுக்கு உட்படுத்தி இந்த பரீட்சைக்கு தோற்றிய மாணவர் மாணவிகளுடைய சிலர் பெற்றோர்கள் மாணவ மாணவியரும் அதே போல் அவரது பெற்றோர் சிலரும் இணைந்து இந்த அடிப்படை உரிமைமீறல் மனுக்கள் மீதான மனுவை தாக்கல் செய்ய அது தொடர்பான விசாரணை இடம்பெற்றது.
sri lanka පොලිසියේ නිල Facebook සමාජ ජාලා ගිණුම, ඒ වගේම Instagram ගිණුම X ගිණුම නාලිකාව. සිද්ධියක්. සකස් කළ අවසන්. ඒ අනුව විපවත්වල අවසන්.
பின்னர் நேற்று தினம் உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை அறிவித்திருக்கிறது. உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணியாக உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி யசந்த கோதாகொட தலைமையிலான நீதியரசர்களான குமிதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன ஒபேசேகர் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் அமர்வு இந்த தீர்ப்பை அறிவித்திருக்கின்றது.
විභාග
அதன்படி அண்மையில் முடிவடைந்த ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளில் பகுதி ஒன்றில் மூன்று கேள்விகள் முன்கூட்டியே வெளியானமையினால் ஏற்பட்ட நெருக்கடியை தீர்ப்பதற்காக நிபுணர் குழு முன்வைத்த மூன்று தீர்வுகளில் பொருத்தமான தீர்வை தேர்ந்தெடுத்து நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறது.
සඳහා විසින් සමග ත්‍රිපිටක හමුවේ අද
அதன் பின்னர் இந்த பரீட்சை தொடர்பான பெறுபேறுகளை வெளியிட நடவடிக்கை எடுக்குமாறும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்துக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது.
වුණේ ප්‍රශ්න පිටවෙන් සඳහා
இதனை விட இந்த வினாத்தாளின் மூன்று கேள்விகள் முன்கூட்டியே வெளியான வெளியாக காரணமாக இருந்ததாக கூறப்படும் தேசிய கல்வி நிர்வாகத்தின் பணிப்பாளர்கள் ஒருவரான I G S Premathilaka மூன்று மில்லியன் ரூபாவையும் மேலதிக வகுப்பு ஆசிரியர் என்று கூறிக்கொள்ளும் சமிந்த குமார லங்கசேகர இரண்டு மில்லியன் ரூபாவையும் அரசாங்கத்துக்கு நட்டஈடாக செலுத்த வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட உயர்நீதிமன்றம் நட்டஈட்டை நேற்று முதல் நான்கு வாரங்களுக்குள் செலுத்த வேண்டும் என்றும் அங்கே அறிவித்திருக்கிறது.
මිනිසුන්ට නැති වසන්ත හරණය ඒ තුළින් ගම් ලෙසද කරනවා. සම්බන්ධ විසින් රුපියල් මිලියන තුනක් සහ චමින්ද කුමාර රුපියල් මිලියන දෙකක්ද පමණ වශයෙන් රජයට ගෙවීම ශ්‍රේෂ්ඨ නියෝග.
அத்துடன் குறித்த இருவருக்கும் எதிரான விசாரணைகளை துரிதப்படுத்த சிஐடி பணிப்பாளருக்கு உத்தரவிட உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட
මහ කොමසාරිස් ජෙනරාල් නාමල් ජයසුන්දර මහතා ප්‍රකාශ කළේ මෙවැනි සුදුසු
තීරණය කරන්නේ ප්‍රතිඵල කඩිනමින් දැක්වීමට තීරණය කළ බවයි.
உயர்நீதிமன்றம் இலங்கை மன்னிக்கவும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஊடாக ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் கீழும் அவ்விருவருக்கு எதிராக விசாரணைகளை முன்னெடுக்க உத்தரவிட்டிருக்கிறது.
තීන්දුව අධිකරණයෙන් සමහරවිට තීන්දුව තුළ කරලා තියෙනවා ගැනීම.
ஊழலுக்கான சதித்திட்டம், ஊழல் மற்றும் ஊழலை தூண்டுதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவர்களின் பங்களிப்பு குறித்து அவ்விசாரணைகளை முன்னெடுக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
මේ සම්බන්ධයෙන් ලබ අතරින් ක්‍රියාමාර්ගය
அறுபத்தெட்டு பக்கங்களை கொண்ட நீண்ட தீர்ப்பை நீதியரசர் யசந்த கோதாகுடம் எழுதியுள்ளதோடு நீதியரசர்களான குமிந்தினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன் ஒபேசேகர் ஆகியோர் ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள்.
පැත්තක්
இந்த நான்கு மனுக்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்து, பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அவற்றை பரிசீலித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபேறுகளை வெளியிட உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது.
වෙනුවෙන් ගෙන විභාගයේ ප්‍රශ්න පෙර තිබුණා.
பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் தொடர்ச்சியாக இம்மனு மீதான விசாரணைகள் நடைபெற்ற நிலையில் எழுத்து மூல சமர்ப்பணங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்டன.
දෙමව්පියන් එම පෙත්සම් හතරක් සහ අර්ජුන ඔබේසේකර යන මහත්මයාට
இவ்வாறான நிலையிலேயே நேற்று தீர்ப்பு அளிக்கப்பட்டது.
ශ්‍රේෂ්ඨාධිකරණ
எனவே நீதியரசர் யசந்த கோடாகொட தீர்ப்பை நீதிமன்றில் திறந்த மன்றில் வாசித்தார்.
තිබුණා.
இந்நிலையில் தீர்ப்பில் நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது ஐம்பத்தி ஓராவது பந்தியில் பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் நடந்த கலந்துரையாடல் ஒன்று தொடர்பில் விடயங்கள் சுட்டிக்காட்டியுள்ள நீதியரசர்கள் இதனூடாக சுயாதீனமாக முடிவெடுப்பதற்கான அதிகாரம் மீறப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள்.
ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ තුනක් ප්‍රශ්න නිදහස් ලබා දෙන්නට වෙනුවෙන් ගම් ගේ ලබා දෙන්න
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிரதமர் தலைமையில் நடந்த கூட்டத்துக்கு பிறகு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தன்னுடைய உள்ளக முடிவெடுக்கும் செயல்முறையை விட்டு விலகி அந்த பொறுப்பை பிரதமர், கல்வி அமைச்சர் மற்றும் அமைச்சின் செயலாளர்களுக்கு ஒப்படைத்துள்ளமையை அவதானிப்பதாகவும் நீதியரசர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
සම්බන්ධ බව සැක කෙරෙන රුපියල් මිලියන තුනක් සහ චමින්ද කුමාර් ඉලංගසිංහ විසින් මිලියන දෙකක් රජයට අධිකරණය
பிரதமர், கல்வி அமைச்சர் மற்றும் அமைச்சின் செயலாளர் ஆகியோர் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தின் அதிகாரத்தை பறிக்கவோ அல்லது செயல்முறையில் பாதிப்பை ஏற்படுத்தவோ நினைக்கவில்லை என்றாலும் அவர்களின் தொடர்பு அந்த விளைவை ஏற்படுத்தியிருப்பதாக நீதியரசர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள்.
ප්‍රකාශ
இவ்வாறான நிலையிலேயே முன்கூட்டியே வெளியான மூன்று கேள்விகளுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்க வழங்கல் சட்ட விரோதமானது என்ற தீர்மானத்துக்கு உயர்நீதிமன்றம் வந்திருக்கிறது.
ගැටලුකාරී තීන්දුව තිබුණා. තීරණය දෙමව්පියන් විසින් පෙත්සම්
பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் கசிந்த மூன்று கேள்விகளுக்கும் இலவச மதிப்பெண்கள் வழங்கிய முடிவு சட்டத்துக்கு புறமானது என்றும் இது அதிகார வரம்பு மீறலாக இருப்பதாகவும் நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது.
හතරක් යසන්ත යන
இந்த முடிவு சம்மதிக்க முடியாதது என்றும் அது அரசியலமைப்பின் பனிரெண்டு ஒன்றின் கீழ் உறுதி செய்யப்பட்டுள்ள சமத்துவ உரிமையை மீறுவதாகவும் உயர்நீதிமன்றம் தீர்மானித்திருக்கிறது.
විභාගයේ සඳහන් පත්‍රයේ එම ප්‍රශ්න
அதன்படி அண்மையில் முடிவடைந்த ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாளின் பகுதி ஒன்றின் மூன்று கேள்விகள் முன்கூட்டியே வெளியானமையால் ஏற்பட்ட நெருக்கடியை தீர்ப்பதற்காக நிபுணர் குழு முன்வைத்த மூன்று தீர்வுகளில் பொருத்தமான தீர்வை தேர்ந்தெடுத்து நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு உயர்நீதிமன்றம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்திற்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
සියලු සිසුන්ට ලබා අසාධාරණ ඒ තුළ උල්ලංඝනය මෙම ප්‍රශ්න පිළිවෙලට සම්බන්ධ බවට සැක ප්‍රේමතිලක විසින් රුපියල් මිලියන තුනක් සහ චමින්ද කුමාර් ඉලංගසිංහ විසින් රුපියල් මිලියන දෙකක් වන්දි වශයෙන් ගෙවිය යුතු බව ශ්‍රේෂ්ඨාධිකරණය අත්අඩංගු කළා.
எனவே இதில் இருக்கின்ற பல சிக்கல்களையும் சுட்டிக்காட்டிய நீதிமன்றம் இந்த நிபுணத்துவ குழு முன்வைத்திருக்கின்ற மூன்று பரிந்துரைகளில் ஒன்றை அமுல்படுத்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதாக அந்த நடவடிக்கை தொடர்பான விடயங்களை நீதிமன்றம் தீர்ப்பாக அறிவித்திருக்கிறது.
නැවතත් විභාග කොමසාරිස් ජනරාල් ප්‍රකාශ කළේ ඉදිරි දිනවල තීරණය ගන්න.
அதே போல இன்றும் ஒரு முக்கியமான செய்தி, நேற்று தினம் இந்த விவகாரம் தொடர்பாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தன்னுடைய தரப்பினுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அது தொடர்பான செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதற்கான துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். புலமைப்பரிசில் பரீட்சை குறித்து துரித நடவடிக்கை, பரீட்சைகள் ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர் அறிவிப்பு. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் ஏப்ரல் மாதம் வெளியாகும் என்பதாக அந்த செய்திக்கு உபத்தலைப்பட்டு இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் செய்தி வெளியாகிறது. புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை ஆழமாக மதிப்பாய்வு செய்து வருகின்றோம். விரைவில் இது குறித்து தீர்மானம் ஒன்று எடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்க்கிறோம். தீர்க்கமாக ஆராய்ந்த பின்னரே எந்த ஒரு பரிந்துரைகளையும் எம்மால் முன்வைக்க முடியும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர் அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்தியும் முக்கியமான செய்தியாக இன்று தினம் பத்திரிகை இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பரீட்சைகள் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டுகிறார். குறிப்பாக புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ஆழமாக மதிப்பாய்வு செய்து வருகின்றோம். விரைவில் இது குறித்து தீர்மானம் ஒன்றை எடுத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்க்கின்றோம். தீர்க்கமாக ஆராய்ந்த பின்னரே எந்த ஒரு பரிந்துரையும் எம்மால் முன்வைக்க முடியும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி புதிய கல்வியாண்டு ஆரம்பமாகவிருக்கின்றது. எனவே நாட்டில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆரம்ப பாடசாலைகள் இருக்கின்றன. அங்கு கல்வி கற்கும் மாணவர்கள் ஆறாம் தரத்துக்கு வேறு பாடசாலைக்கு செல்ல வேண்டும். எனவே இவ்வாறான காரணங்களை கவனத்தில் கொண்டு விரைவில் இந்த பிரச்சனைகள் தீர்வை காண முயற்சிக்கிறோம் என்பதாகவும் நேற்று தினம் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம்.